மீனராசி என்பர்களே, மீனராசி என்பர்களுக்கு என்ன சார் சொல்கிறது? நிறைய சிக்கல்களை சந்தித்து, தேவையில்லாத விபத்துகளையும் சந்தித்து, தேவையில்லாத சண்டையில் நீங்கள் உள்ளே போய் மற்றவங்க உங்களை வந்து லாக் பண்ணி போட்டு அடி அடின்னு அடித்து இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். அடிக்கிறதுனா வார்த்தையாலேயே உங்களை வந்து காயப்படுத்தி உங்களை டென்ஷன் பண்ணி விடலாம் அனுப்புன காலகட்டம்லாம் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் ஓரளவுக்கு தொழிலில் முன்னேறக்கூடிய காலகட்டங்கள், ப்ரமோஷன்ஸு, டிரான்ஸ்ஃபரு, தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள், தொழிலில் வருவாய் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அதீத பணத்துக்கு ஆசைப்பட்டு சில இடங்களுக்கு மாறுபட்டீங்க அப்படின்னா சில கரெக்டான டாக்குமெண்டேஷனோடு நீங்கள் வந்து மூவ் ஆனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, மற்ற வேறு ஏதாவது தொழிலில் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஒரு சூப்பரான காலகட்டம், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு மீடியம் காலகட்டம், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஆவரேஜோட பிலோ. ஸோ இது யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இப்போ மீனராசிக்காரர்கள் ஒரு நடு நிலைமையில் நின்றுட்டு இருப்பீங்க. சார் இந்த பக்கம் போனால் நல்லது, இந்த பக்கம் போனால் அதுங்கிறாங்க. இப்போ நம்ம எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் சென்டரில் இருக்கேன், இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பொது பலன் உங்களுக்கு பிரயோஜனப்படாது, தெளிவாகவே சொல்கிறேன். ஏன்னா இந்த நிலைமையில் இருக்கிறவங்க அப்படின்னா கிரகத்தினால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு யோசித்து ஒரு இடத்துல வந்து எதுக்குமே மூவ் முடிய மூவ் பண்ணவே முடியாமல் ஒரு நடுநிலையில் இருக்காங்க அப்படின்னா கிரகத்தினுடைய பவர் அவருக்கு போகலன்னு அர்த்தம். ஒன்றே உங்களை சிக்கலை மாட்ட வச்சு அதில் வெளியே வர வச்சிருக்கணும், இல்லையா உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக கொடுத்து சரி பண்ண வச்சிருக்கணும். இது எல்லாமே கிரகத்தினுடைய சரியான பார்வையில் இருக்கும்போது. அப்படி எதுவுமே இல்லாமல் உங்களை சிக்கலில் நிற்க வைக்காமையும் இல்லாமல் எதிர் நிற்க வைக்காம ஒரு குழப்பத்திலேயே உங்களை வச்சிருக்கு அப்படின்னா கிரகத்தினுடைய பார்வை உங்களுக்கு படலன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? தசாபுத்தியே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தினால் உங்களுக்கு நன்மை இருக்குதா, உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதியை வச்சு கால்குலேட் பண்ணணும். இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக உங்களோட லோக்கல்லையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்டயோ ஜோதிடம் பாருங்கள். இல்லை சார் அங்கே எனக்கு பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் வந்து ஜோதிடம் சொல்லுவார். நிறைய விஐபிஸ் கூட காத்துட்டு தான் இருக்காங்க, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு சிலருக்கு லக் இருந்தது அப்படின்னா உடனே கூட டக்குன்னு எடுத்து பேசிடுவாங்க, வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ராசிக்காரில் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மட்டும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்களில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு வந்து ஓரளவுக்கு சூப்பரான காலகட்டங்க. அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் யார் அப்படின்னா தசாபுத்தினால் பாதிக்கப்படாமல் நல்ல கிரகத்தினுடைய அமைப்புகள் இருக்கக்கூடிய சில ராசிகள். இல்லை சார் கிரகத்தினுடைய அமைப்பு எனக்கு இருக்கா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கிரகத்தினுடைய அமைப்பு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எதை வச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணுங்கள். ஜாதகத்தை செக் பண்ணும்போது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மீன ராசிக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும். அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் மீடியமாக இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு தொழிலில் ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும் உடல் ரீதியான பிரச்சனைகளை ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். மீதி ரெண்டு இருபது பர்சன்டேஜ் பேர் இருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இருபது பர்சன்டேஜ் பேர் கண்டிப்பாக நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் குடும்ப நலன். அதே மாதிரி தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது. இந்த மூணு விஷயங்கள் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்லப்படுது.
மீனராசி தொழிலினுடைய மிகப்பெரிய உச்சக்கட்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நேரம். நீங்களாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ணலாம். ஆனால் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு தேவையில்லாத சிக்கல்கள் மாட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆட்கள் இதில் இருந்தீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. அப்போ என்ன பண்ணோம், இப்போ நான் வந்து பொது பலன் சொல்லிட்டு இருக்கேன். தனிப்படியான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. தொழிலில் வளர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம். ஆனால் யார் வந்து வளர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க, மீனராசிக்காரில் இருக்கீங்க, அதில் எந்த லக்கணம் எந்த தசாபுத்திங்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்தா பண்ணணும். சின்ன சின்ன தடைகள் வருது அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் வந்து பேக் அடிச்சிடாதீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள் வர்றவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இருபது பர்சன்டேஜ் பேரில் இருக்கீங்களான்னு பார்த்துக்கணும். ஸோ ஓவரால் தொழிலில் பரவாயில்லையா இருக்குது, சின்ன சின்ன தரங்கள் இருந்தாலும் தொழில் பரவாயில்லையா இருக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் செக் பண்ணி அந்த உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போகவே கூடாது. பஞ்சாயத்து ஏரியாவுக்கு நீங்கள் போகவே கூடாது. வேறு எவனோ ஒருத்தர் பஞ்சாயத்து சார் உங்களை கூப்பிட்டு போகிறாங்க, தேவையில்லாத இடம், தேவையில்லாத பாயிண்ட்டு, நீங்கள் போகக்கூடாது, தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, அந்த ஸ்டெப்பில் ஏதாவது ஒரு ஹைலைட் இருக்குமா, ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த ஸ்டெப்பில் உங்களுக்கு நிறைய வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிற சார், அதீத முதலீடு போடலான்னு இருக்கோம். அதீத முதலீடு தற்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா நான் சொன்னதே மூணு டைப் சொல்லிட்டேன். ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு தான் பரவாயில்லையா இருக்கும், மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேரில் தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு ஆவரேஜ், மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு ரொம்ப இது. ஸோ அப்போ அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேரில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு உங்களோட தசாப்தி வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அதீத முதலீடு போடுறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு தான் பண்ணுமே தவிர நீங்கள் மீறி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ரிஸ்க்கு கொஞ்சம் ரிஸ்க்கெலாம் இல்லை, ஓரளவுக்கு நம்ம ஓப்பனாகவே சொல்லிடலாம். அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேரில் தொழிலுக்கெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா வேறு இடங்களுக்கு தொழிலுக்கு போகிறவங்க அந்த இடத்துல கணக்கு வழக்குகள் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சரி பார்த்து இருந்துக்கோங்க. சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ராஜாக்களாக இருந்தாலும் சரி, மிஜி மிகப்பெரிய ஒரு பண வளம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, தற்போதைய நிலைமையில் ஒரு டிசம்பர் காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண பக்குவாடாவிலையும் டாக்குமெண்டேஷன்லையும் கிரைய பத்திரங்கள்லையும் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த கவனமாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும், யாருக்கும் ஜாமீனுக்கு போகக்கூடாது, வேறு எவனுக்கும் ஷூரிட்டி கொடுக்கக்கூடாது, வேறு யாருடைய பணத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிக இன்வால்மெண்ட் காட்டக்கூடாது, வேற ஒன்று வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதெல்லாம் மாட்டுற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உடல் உபாதைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. லைட்டாக ஏதாவது கொஞ்சம் இதாக இருந்துச்சு அப்படின்னா உடனே டாக்டர் செக் பண்ணிக்கோங்க. உடலில் உபாதைகள் வராத மாதிரி பார்த்துக்கணும். உடலில் ஆரோக்கியம் கவனம் தேவை. லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சா உடனே டாக்டர் பார்த்துக்கணும். ஜோதிடத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படிலாம் இருக்கக்கூடாது, உடனே டாக்டர் பார்த்துடணும். இது வந்து டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். ஜாதகத்தை நம்பி யாரும் உடம்பு ரீதியான விஷயத்தில் விளையாட்டாக விடக்கூடாது. அதே மாதிரி நல்லா தூங்கி எழுந்திரிங்க, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான ரெஸ்ட்டு அதெல்லாம் கொடுங்க.
உடலில் நல்லா ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும். எல்டிஎல் லெவலில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த மீனராசி ஒரு வகையில் ஒரு அமானுஷ ராசினே சொல்லுவாங்க சார். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு உங்களாலே கால்குலேட் பண்ண முடியும். அந்த கால்குலேட் பண்ணுறதுல சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை வந்து சால்வ் பண்ணிட முடியும். இந்த ராசிக்காரர்களுக்கு இறைவனுடைய அருள் அதிகமாகவே இருக்குது. மோஸ்ட்லி இந்த மீனராசிக்காரங்கள்லாம் அதிகமாக சாமி வரும் ஒரு சிலருக்கு, எல்லாருக்கெல்லாம் சொல்ல, ஒரு சிலருக்கு. ஏன்னா ஆற்றல் இவங்ககிட்ட ஆற்றல் அதிகம், ஆறா ரொம்ப அதிகம். ஸோ இறைவனுடைய அதீத ஈர்ப்பு வந்து உங்கள்கிட்ட அதிகம். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே எந்த விஷயம் பண்ணாலும் பண்ணுங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டு. தொழிலில் நல்ல வருமானம் உண்டு. உடல் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு போகக்கூடாது, அவ்வளோதான். அதீத முதலீடு போடுறீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணும். சரி சார், இது எல்லாம் ஓகே. இப்போ பாயிண்ட்டுக்கு வாங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு என்ன தான் விஷயம்? நைன்டிஸ் கிட்ஸாக இருக்காங்க, திருமணம் ஆகலை அப்படிங்கிறீங்களா, இந்த காலத்தில் ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மீனராசிக்காரர்களை தாய் தந்தையராக கொண்ட தாய் தந்தையராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மகன் மகளுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஸ்டெப் எடுத்தீங்கன்னா திருமணம், ஐப்பசி கார்த்திகையெல்லாம் உங்களுக்கு திருமணம். ஸோ ஸ்டெப்பு எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் அமையுது, நிறைய விஷயங்கள் கைக்கூடி வருது, தொழிலில் முன்னேற்றம் அடையுது, எல்லா விஷயமே நல்லா இருக்குது. வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா நல்ல யோகமான நாள். கிரயங்கள் நடப்பதற்கு நல்ல யோகமான நாள். வண்டி வாகனம் வாங்குறீங்க, கொஞ்சம் பொறுமையாக வாங்குங்க. கொஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, ஓகேவா? மற்றபடி வாங்குறதுக்கு அருமையான காலகட்டம். உங்களுடைய தசாபுத்தின்படி உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கடன் வாங்கி வாங்குற எந்த விஷயமும் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு செட் ஆகாது. அதீத கடன் வாங்குறி செலவு பண்ணுற விஷயம் தற்போதைய நிலைமையில உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா கடனை சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருமானு கேட்டால் இந்த காலகட்டம் கொஞ்சம் டவுட்டு தான். அதே வருங்காலத்தில் வருமானு கேட்டால் அடுத்தடுத்த மாதங்களில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த தொழில் லேகில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சூடு பிடிக்க வேண்டிய நேரம் நல்லா ஓரளவுக்கு பிடிச்சிக்கும், நல்லா வைரல் ஆகும், நல்ல தொழிலில் லாபம் கிடைக்கும், நல்லா அப்படியே ஒரு பவர் பாயிண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சண்டை சச்சரவுகளில் இருந்த உறவுகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் மாமா உறவுலாம் நல்லா சேரும். தாய் மாமன் பங்காளி சித்தப்பா பெரியப்பாலாம் சண்டை போடுறீங்க அப்படின்னா சேரக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே வந்து வந்த சண்டைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். சார் தாய் தந்தையர் பிரிஞ்சிருக்காங்கன்னா சேருவாங்க, இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். சண்டை சச்சரவுகள் இருக்கிறவங்க சேரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மூணு மாத காலத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா ஸ்டெப் எடுத்துடலாம். அதே மாதிரி தேவையில்லாத இடத்துல பிரச்சனைக்கு போகக்கூடாதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, தேவையான இடத்துலையும் நீங்கள் அதிகமாக வாய் விடக்கூடாது. குடும்ப பிரச்சனைகளை தலையிடுறதோ இல்லை குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் ஆகுதுன்னா அந்த இடத்துல சண்டை போடக்கூடாது, சால்வ் பண்ணி வைக்கிறது தான் பார்க்கணும். ஸோ முக்கியமான ஒரு விஷயம், மீனராசிக்காரர்கள் தெய்வீக ஆற்றல் பெற்றவர்கள் கண்டிப்பாக இறை வழிபாடு தேவை. வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. இந்த தடவை நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு உண்டாக போகுது, குடும்ப விருத்தி அதிகமாக போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்க தற்போதைய நிலைமையில கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஏதாவது இந்த செக்கப் பண்ணுறீங்களா போய் பண்ணலாம். அதே மாதிரி பிசிஓடி இருக்கிறவங்க, இந்த மாதிரி பெண்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு குணமாகி நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையும். அதே மாதிரி இந்த ஐவிஎஃப் அந்த இதெல்லாம் சொல்லுவாங்க ட்ரீட்மெண்ட்டு, அதெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறவங்க யோசிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமைய ஆரம்பிக்குது. இந்த காலகட்டம் ஸ்டெப் எடுத்தால் நடக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அது நூற்றில் ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு அது யார் அப்படிங்கிற தசாபுத்தியில் செக் பண்ணி தான் பண்ணணும். ஆனால் ஸ்டெப் எடுத்தால் உங்களுக்கு நடக்கும். நூறு பர்சன்டேஜ் பேருமே நடக்கும். அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு சின்ன சின்ன தரங்கள் ஏற்படும். மீதி ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை வரம் வேண்டக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேல்மலையனூர் கோயிலும் பழனிக்கும் போயிட்டு வாங்க. பழனியில் கீழே இருக்கக்கூடிய திருஆவினங்குடியை வணங்கிட்டு மேலே இருக்கிற பாலதண்டாயுதபாணியை வணங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும். லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் உண்டாகும். நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக அமையும். சின்ன சின்ன தரங்கள் இருக்க தான் செய்யும். அதை ஜாகிரதை பார்த்து செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. கொஞ்சம் யோசித்து பண்ணாலும் கொஞ்சம் திடமாக நம்பிக்கையோடு பண்ணோம் அப்படின்னா ஹைலைட்டாக ஜெயிக்கலாம். வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. ஃபோன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயே ஃபேஸ்புக்கில் ஓடிட்டு இருக்கு. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன்றே ஒன்று தான். ஸோ உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.